மனதா அந்த அன்பு கூறுங்க. எப்படி உங்க தாய் தகப்பனுக்கு ஒரு தேவை இருக்கும்போது நீங்க அன்பு கூறுறீங்களோ, தேவை இருக்கும்போது ஒரு வித்தியாசமான அன்பு. இப்போ உங்க அம்மா அப்பாங்களை கேட்டால் தான் தெரியும். நார்மல் நேரத்துல பையன் எப்படி இருப்பான், அதை பொண்ணு எப்படி இருக்கும். ஏதாவது தேவைப்படும் போது பையன் பொண்ணு எப்படி மாறுவான்னு உங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டால் தான் கிளியரா தெரியும். ரைட்டா? இருக்கிற 2-3 பேர்கிட்ட. ஸோ கர்த்தர் அவங்களே இப்போ அவங்க உங்களுடைய பட்டரிங்கை பார்த்து they melt their heart. இல்லைன்னு சொல்லவங்க அதுக்கு அடுத்து அதே வந்து வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் why we are not ready to please God? கர்த்தரை வந்து இந்த உலகத்துல யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு கொடுக்கிற ஒரு நபரை ஏன் நம்ம வந்து we are not ready to please? Our please பண்ணும்போது மட்டும், அவரை வந்து அன்பு கூற அன்பை வெளிப்படுத்துகிற நேரத்தில் மாத்திரம் ஏதோ கடமைக்கு why we are? It's not because நீங்கள் வர்ஷிப் பண்ணுறதுனால, நீங்கள் கர்த்தரை துதிக்கிறதுனால எனக்கு பேங்க் பேலன்ஸ் ஏறும் இல்லை, who is leading அவங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் ஏறும்னு இல்லை. God will love you more. How many of you, எத்தனை பேருக்கு வந்து ஏசப்பா இன்னைக்கு என்ன நேசிக்கிறதை விட இன்னும் அதிகமாக நேசிக்கணும் விரும்புவீங்க? Show your hands please. சொன்னா மட்டும் போதாது, you have to present yourself. அதான் வசனம் சொல்லுகிறது, உங்களை தேவனுக்கு உகந்த பலியா என்ன பண்ணுமா? You have to present yourself. கர்த்தர்.